வணக்கம். 2025 வடகிழக்கு பருவமழை டிசம்பரிலும் 2026 ஜனவரியிலும் எப்படி இருக்கும் என்பதை நீண்டகால வானிலை அறிக்கையை மீண்டும் ஒரு முறை விளக்கி வழங்குகிறேன். இதை விவசாயிகள் கேட்டுக்கொண்டதன் அடிப்படையில் பதிவு செய்யப்படுகிறது. வரக்கூடிய மழைப்பொழிவு எப்படி இருக்கிறது என்பதை அறிந்தால்தான் அவர்கள் பயிர் செய்ய முடியும். ஏரி குளங்கள் நிரம்புமா என்று அறிந்தால்தான் அவர்கள் பயிர் செய்ய முடியும் என்பதற்காக இந்த அறிக்கையை நான் சமர்ப்பிக்கிறேன். இந்த அறிக்கையை அனைவரும் பார்த்தே ஆக வேண்டும் என்ற கட்டாயம் இல்லை. அதிகாரப்பூர்வ அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கை இருக்கிறது. உங்களுக்கு பிடித்த அறிக்கையை பார்த்து இதை விட தெளிந்த அறிக்கை இருந்தால் பார்த்து பயன்பெற கேட்டுக்கொள்கிறேன். இதற்குள் அனைவரும் வந்து இடையூறு செய்ய வேண்டாம் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். தற்பொழுது நிகழ்விலே ஏற்படக்கூடிய ஒவ்வொரு மாற்றங்களாக அறிவித்திருக்கிறேன். ஏற்கனவே நவம்பர் நிகழ்வை மீண்டும் ஒரு முறை லேசாக பார்த்துவிட்டு டிசம்பர் ஜனவரி நிகழ்வை பார்ப்போம். ஏற்கனவே தென்சீன கடலிலிருந்து வியட்நாம் வழி கடந்து வந்து கொண்டிருக்கக்கூடிய நிகழ்வு ஒன்று, வங்கதேசம் சென்ற மியான்மர் நிகழ்வு செயலிழந்து மத்திய வங்கக்கடல் பகுதியை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. ஆந்திர பிரதேச கரையில ஒரு காற்று சுழற்சி நீடிக்கிறது. இதன் காரணமாக வியட்நாம் மற்றும் தென்சீன கடற்பகுதியை நோக்கி, அதாவது தாய்லாந்து வளைகுடாவின் தெற்கு பகுதியை நோக்கி பயணிக்கக்கூடிய காற்று தமிழ்நாடு வழியாக வழி நடத்தக்கூடிய அளவிலே கட்டுப்பாட்டு அமைப்பாக அனைத்தும் இருக்கிற காரணத்தினாலே தமிழ்நாட்டுக்குள் வெப்ப நீராவி குவிகிறது. குளிர்விக்கும் காற்று மேற்கிலிருந்தும் கடற்காற்றும் நுழைந்து குளிர்வித்து மழைப்பொழிவை நேற்றைக்கு பரந்தூரிலே 142 மில்லிமீட்டரும் தண்டலத்திலே 176 மில்லிமீட்டர் மழைப்பொழிவையும் கொடுத்தது. வட உள் மாவட்டங்கள் வடகடலோரத்தில் நல்ல மழைப்பொழிவை கொடுத்தது. தற்பொழுது டெல்டாவின் கரையோரத்தில் நாகப்பட்டினம் மாவட்ட கரையோரத்தில் கொடுக்கிறது. விலகிய பிறகு மதியம் தென் மாவட்டங்களுக்கு மழைப்பொழிவை ஆங்காங்கே தொடக்கும். டெல்டாவிலும் ஒரு சில இடங்களில் மாலை இரவு மழை இருக்கும். எல்லா மாவட்டங்களுக்கும் ஆங்காங்கே மழை இருக்கும். தென் மாவட்டங்களுக்கு கொஞ்சம் கூடுதல் மழை இருக்கும். அது தொடர்பான 2 அறிக்கை சமர்ப்பித்திருக்கிறேன். அதை பார்த்து பயன்பெற கேட்டுக்கொள்கிறேன் விரிவாக.
அடுத்ததாக இந்த நிகழ்வு தென் மாவட்டங்களுக்கு மழைப்பொழிவை கொடுத்துவிட்டு தென் காற்று சுழற்சி அரபிக்கடல் நோக்கி நகர இருக்கிற நிலையில புதிதாக வங்கக்கடல் வந்து ஏற்கனவே நீடித்துக் கொண்டிருக்கூடிய மத்திய வங்கக்கடல் நிகழ்வோடு இணைந்து தமிழ்நாடு கரையை நெருங்கி வரக்கூடிய 11ஆம் தேதியிலிருந்து 9ஆம் தேதியிலிருந்து கிழக்கு காற்றை தொடக்கினோம். 11ஆம் தேதியிலிருந்து சாரல் மழைப்பொழிவை வடக்கிலிருந்து வரக்கூடிய குளிர்காற்றை ஏற்றி மேகமூட்ட குளிரையும் மேகமூட்ட சாரலையும் மதியம் வெயில் வந்ததும் தூறல் சாரல் மழைப்பொழிவையும் கொடுக்க தொடங்கி படிப்படியாக மழைப்பொழிவை கடலோரம் அதிகரிக்க செய்து தென்கடலோரம் தென் உள் பகுதிகளுக்கும் அதிகரிக்க செய்து இலங்கைக்கும் அதிகரிக்க செய்து தமிழ்நாட்டை 13, 14, 15 தேதிகளில் நெருங்கி 16, 17, 18 தேதிகளில் மழைப்பொழிவை கொடுத்து கடந்து உள்ளே போகலாம். கடக்காமல் கரை அருகே நின்று அனைத்து மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவை கொடுத்துவிட்டு கரையோரம் நிறைய மழைப்பொழிவை நீண்டித்து நின்று கொடுத்துவிட்டு விலகி நின்று அடுத்த நிகழ்வோடு இணைந்து 21ஆம் தேதியிலிருந்து 20ஆம் தேதி உருவாகி 21, 22, 24 வரை 25 வரைக்கும் நிறைய மழைப்பொழிவை கொடுக்கக்கூடிய அடுத்த நிகழ்வு வர இருக்கிறது. இதற்கு அடுத்தபடியாக அந்த நிகழ்வு கரை கடந்த அரபிக்கடலும் போக இருக்கிறது. அதற்கு அடுத்தபடியாக 26, 27 தேதிகளில் அடுத்த நிகழ்வு உருவாகி இருக்கிறது. அந்த நிகழ்வும் தென்சீன கடற்பகுதியிலிருந்து வந்து இந்த மாத இறுதியில வலுத்த மழைப்பொழிவை கொடுத்து டிசம்பர் மாத 3ஆம் தேதி வரை நல்லதொரு மழைப்பொழிவை கொடுத்து விலக இருக்கிறது. ஆக இதுதான் டிசம்பர் அறிக்கை இதிலிருந்து தொடர்கிறது. டிசம்பர் மாத முதல் வாரத்தில் வரக்கூடிய நிகழ்வு நிறைய மழைப்பொழிவை கொடுத்து 5ஆம் தேதி 6ஆம் தேதி வரைக்கும் கூட 7ஆம் தேதி வரை கூட நிறைய மழைப்பொழிவை டிசம்பர் முதல் வாரத்தில் அந்த நவம்பர் இறுதி நாள் நிகழ்வு மழைப்பொழிவை கொடுக்கும். பிறகு இரண்டாவது மூன்றாவது வாரத்தில், அதாவது 8ஆம் தேதியிலிருந்து 24ஆம் தேதி வரைக்கும் அடுத்தடுத்த மூன்று நிகழ்வுகள், 2 சிறு நிகழ்வு, ஒரு வலிமையான நிகழ்வு நிறைய மழைப்பொழிவை கொடுக்க போகிறது அனைத்து மாவட்டங்களுக்கும். தென் மாவட்டங்கள் உட்பட, மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் உட்பட, வட மாவட்டங்கள், வட உள் பகுதிகள், டெல்டா உட்பட, கர்நாடக எல்லையோரம் உட்பட. எல்லையிலே குளிர் வரும், பனிப்பொழிவும் வரும். வந்தாலும் அது மழைப்பொழிவிற்கு சாதகமாக அமையும். பனிப்பொழிவு இருந்தாலும் காற்றை ஏற்றும் போது அது மழையாக மாறும் என்பதை நீங்கள் நினைவில் கொள்ள வேண்டும். டிசம்பர் 24 கிறிஸ்துமஸுக்கு முதல் நாள் வரைக்கும் 3 நிகழ்வுகள் நல்ல மழைப்பொழிவை கொடுத்து விலகும். அதே வேளையில கிறிஸ்துமஸ் முடிந்ததும் மேலும் ஒரு வலிமையான நிகழ்வு வட இலங்கை கடந்து மன்னார் வளைகுடா பாக்ஜல சிந்தி பகுதி வழியாக தென் மாவட்டங்கள் வழியாக அரபிக்கடல் நோக்கி நகர இருக்கிறது. அதுவும் தமிழ்நாட்டின் ஒட்டுமொத்த பகுதிக்கும் மன்னார் வளைகுடாவில் இருந்து கொண்டு நிறைய மழைப்பொழிவை கொடுக்க இருக்கிறது கிறிஸ்துமஸுக்கு பிறகு. அந்த நிகழ்வு கடந்த பிறகு இறுதியிலாக தென்னிலங்கை மற்றும் மன்னார் வளைகுடா குமரிக்கடல் வழியாக ஜனவரி முதல் வாரத்தில் நிறைய மழைப்பொழிவை கொடுத்த அரபிக்கடல் நோக்கி நகர இருக்கிறது. ஆக இப்படி மழைப்பொழிவு வரக்கூடிய ஜனவரி முதல் வாரம் வரை கொடுக்க இருக்கிற நிலையில பொங்கல் நேரத்திலும் சிறு சிறு காற்று சுழற்சிகள் தாழ்வு நிலைகள் வந்து மழைப்பொழிவை கொடுக்கும். பொங்கல் நேரத்திலும் பொங்கலுக்கு பிறகு மீண்டும் ஒரு வலிமையான நிகழ்வு இலங்கை மற்றும் தென்னிலங்கை குமரிக்கடல் வழியாக லட்சத்தீவு மாலத்தீவு இடைப்பட்ட பகுதி வழியாக மேற்கு நோக்கி நகர நல்லதொரு மழைப்பொழிவை பொங்கலுக்கு பிறகும் கொடுக்க போகிறது. அந்த நிகழ்வு தென் மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கு நல்லதொரு மழைப்பொழிவை கொடுக்கும். ஆக ஜனவரி 26 வரை நிகழ்வு இருக்கிறது. இதுல வரக்கூடிய நாட்களிலே குளிருடன் கூடிய மழைப்பொழிவு தொடங்கி இருக்கிறது. விரைவிலே ஓரிரு நாளிலே அது மழையாக மதிய வேளையிலே கொடுக்கும். குளிர் குறைந்து கிழக்கு காற்று ஏற மழைப்பொழிவாக மாறும். கிழக்கு காற்றோடு இணைந்து கடல் சுழற்சி, அதாவது சுழற்சி நீராவியை ஏற்ற தென்னரைக்கோள நீராவியையும் ஏற்ற அது மழைப்பொழிவை ஒரு சில நாட்கள் 15, 13, 14, 15, 16 தேதியெல்லாம் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். பிறகு அந்த நிகழ்வு கரை கடந்து போன கரை கடக்கலாம் அல்லது கடக்காமல் இருந்து அடுத்த நிகழ்வோடு இணைந்து நிறைய நிறைய மழைப்பொழிவை கொடுக்க 22, 21 25 வரை நிறைய மழைப்பொழிவை கொடுக்கும் என்று ஏற்கனவே அறிவித்திருக்கிற நிலையில் இந்த மாத இறுதியில் ஒரு நிகழ்வு உருவாகி ஜனவரி 3 வரை கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. 6ஆம் தேதி வரை கூட கொடுக்கலாம். ஆக ஜனவரியில் 7ஆம் தேதியிலிருந்து 24ஆம் தேதி வரை 3 நிகழ்வு இருக்கிறது. அதே போல கிறிஸ்துமஸுக்கு பிறகு ஒரு வலிமையான நிகழ்வு, ஜனவரி முதல் வாரம் ஒரு வலிமையான நிகழ்வு, பொங்கல் நேரத்தில் சாதாரண சுழற்சிகள் 3, 2 இருக்கலாம். அடுத்தபடியாக பொங்கலுக்கு பிறகு வலிமையான நிகழ்வு, மாலத்தீவு வழியாக பயணிக்கக்கூடிய நிகழ்வு என்ற நிகழ்வுகள் நிறைய மழைப்பொழிவு தர இருக்கிறது என்பதை நினைவில் கொண்டு அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை இணைந்து நம்பிக்கையுள்ளவரை இந்த வானிலை அறிக்கையை தொடர்ந்து பின்தொடர்ந்து அப்டேட்ஸ் அறிந்து துல்லியம் அறிந்து திட்டமிட்ட வேளாண்மை செய்து லாபம் அடைந்திட அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இணைந்தே இருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.